தினமொரு தியானம் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய நாளின் தலைப்பு நோவாவின் பேழை. பேழை என்பது கிறிஸ்துவை குறிக்கிறது. பேழைக்குள் இருந்தவர்கள் நீர் பிரளயத்தில் இருந்து காப்பாற்றப்பட்டார்கள். அதுபோல கிறிஸ்துவுக்குள் இருப்பவர்கள் நித்திய அழிவிலிருந்து ரட்சிக்கப்படுகிறார்கள். வாசல் என்பது கிருபையின் வாயில் என்று பொருள்படுகிறது. ஒரே ஒரு கதவுதான் இருந்தது. அதேபோல் நானே வழி என்ற இயேசு மட்டுமே நம்முடைய ரட்சிப்பின் நுழைவாயில். மூடிய கதவு என்பது நியாயத்தீர்ப்பை குறிக்கிறது. வாசல் மூடப்பட்ட பின் யாரும் உள்ளே வர முடியவில்லை. அதுபோலவே கிருபையின் காலம் முடிந்தபின் மனம் திரும்பாதவர்களுக்கு வாய்ப்பில்லை. பொருள்: நோவாவின் பேழை நம்மை நினைவூட்டுவது, நேரம் இருக்கும்போதே கிறிஸ்துவுக்குள் நுழைய வேண்டும். அப்போதுதான் பாவத்தின் வெள்ளத்திலிருந்து நாம் காப்பாற்றப்படுவோம்.